2025ல் பல பெரிய நிறுவனங்கள் கணிசமான பணிநீக்கங்களை செய்துள்ளன. இந்த குறைப்புகள் பெரும்பாலும் செலவுகளை குறைக்கும் நடவடிக்கைகளாக கூறப்பட்டாலும், இதில் செயற்கை நுண்ணறிவின் AI தாக்கம் இருக்கக்கூடும் என்ற சந்தேகம் எழுகிறது. முக்கிய நிறுவனங்களில் ஏற்பட்ட பணிநீக்கங்கள். இந்தியாவின் TCS சுமார் 12,000 ஊழியர்களை பணிநீக்கம் செய்துள்ளது. இதில் பெரும்பாலானோர் நடுத்தர மற்றும் மூத்த மேலாளர் பதவிகளில் இருந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. Intel நிறுவனம் 24,000 ஊழியர்களை பணிநீக்கம் செய்துள்ளது. Microsoft நிறுவனம் 15,000 பணியாளர்களை பணிநீக்கம் செய்ய கோரியுள்ளது. ஆனால் இதை பணி நிவாரணம் என்று குறிப்பிடுகிறது. Panasonic நிறுவனம் எதிர்கால தொழில்நுட்பங்களில் முதலீடு செய்யும் நோக்கில் 10,000 பணியாளர்களை நீக்கவுள்ளது. நிறுவனங்கள் இந்த மாற்றங்களை கட்டமைப்பு மாற்றங்கள் மற்றும் செலவு குறைப்பு என்று கூறினாலும், AI ஆனது மனித ஊழியர்களின் பணிகளை மாற்றியமைக்கத் தொடங்கியுள்ளதே உண்மை நிலவரமாக பார்க்கப்படுகிறது. இது வேலை சந்தையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும்.